சார், இப்போ டிஎஃப்ஓ ஸ்ரீனிவாசோட அந்த இதுக்கு நினைவிடத்தை கூட்டிட்டு போயிருந்தீங்க. நீங்க சொன்ன இடத்துல எங்கேயுமே முத்துலட்சுமி வரலையே சார். ஏன்னா ஸ்ரீனிவாசோட தலையை வந்து வெட்டி எடுத்து முத்துலட்சுமி கிட்ட சொல்லி நீ காலால ஒரு உத உத அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட சொல்லியிருப்பாரு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோமே சார்.
இல்லை, கர்நாடக காவல்துறைக்கும் சரி, தமிழ்நாடு போலீஸ் ஆஃபீஸர் எல்லாருக்குமே முத்துலட்சுமி மேலே இருந்த கடுமையான குற்றச்சாட்டில் அது ஒன்று. அவர் ஒரு பெரிய அதிகாரி. அதுவும் என்ன சொல்ல போனோம்னா, வீரப்பன் மனைவி முத்துலட்சுமி முதல் மகள் குழந்தை பிறந்திருக்கும் போது அந்த குழந்தைக்கு தேவையான துணிமணிகள், மருந்து மாத்திரைகள், கை செலவுக்கு பணம், இதெல்லாமே கொண்டு போய் கொடுத்துருக்காரு. அந்த சூழ்நிலையில் வீரப்பன் அவங்களுடைய சொந்த ஊர் செங்கப்பாடியில் இருக்கிற உறவினர்கள் கூட வீரப்பனுடைய குழந்தைய போய் நேரில் பார்த்துட்டு வர முடியாத சூழல் இருந்திருக்காங்க. ஏன்னா சொந்தக்காரங்க போயிட்டு வந்தாங்கன்னா போலீஸுக்கு தகவல் தெரிஞ்சு நமக்கு பிரச்சனை வருங்கிற மாதிரி ஒரு சூழல். அவங்களும் இங்கே வர முடியாமல் ஒரு சூழல் இருந்திருக்காங்க. இந்த ரெண்டுக்கு இடையில ரெண்டு குடும்பத்தாரையும் வர வச்சு ஒகேனக்கல் இருக்கக்கூடிய ஐபியில் தான் அந்த குழந்தைக்கு பேர் சூட்டும் விழா வச்சுருக்காங்க.
ம்.
கர்நாடகா ஐஜி வந்திருக்காரு, தமிழ்நாடு இப்போ டிஜிபி ரிட்டையர் ஆனார் இல்லைங்களா சைலேந்திர பாபு, அப்போ அவர் ஏஎஸ்பி அங்கே இருக்கார், அவர் வந்திருக்காரு.
ம். ம்.
வனத்துறையினுடைய கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது அதிகாரி எல்லாம் போயிருக்காங்க. அந்த பேரே டிசிஎஃப் ஸ்ரீனிவாஸ் தான் வைக்கிறார். வித்யாராணிங்கிற பேர் அவர் தான் என்னை செலக்ட் பண்ணி கொடுத்தாரு. அந்தளவுக்கெல்லாம் அந்த குடும்பத்தோடு ரொம்ப நெருக்கமாக இருந்திருக்காரு. இன்னும் அப்புடு கவுண்டர்னு ஒரு அட்வொகேட் தருமபுரி, அவர் வீட்டில் தான் முத்துலட்சுமிக்கு டெலிவரி ஆகுது.
ம். ம். ம்.
பக்கத்தில் இருக்கிற மேரி மருத்துவமனையில் டெலிவரி ஆகுது.
ம்.
அதுக்கு பிறகு அவருடைய வீட்டில் அந்த மாதிரி ரெண்டு மாதம் இருந்திருக்காங்க. அப்போ பலமுறை அப்புடு கவுண்டரையும் பார்த்து டிசிஎஃப் ஸ்ரீனிவாஸ் பேசிட்டுலாம் வந்திருக்காரு.
ம்.
தேவையான உதவியெல்லாம் அவர் என்கிட்ட பேசும்போது கூட சொல்றாரு, நான் பார்த்த அதிகாரியிலேயே ஒரு மாறுபட்ட அதிகாரியாக டிசிஎஃப் இருந்தார் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னார். அந்த கோபம் தான் முத்துலட்சுமி மேலே இங்கே இருக்கிற அதிகாரிகளுக்கும் தமிழ்நாடு அதிகாரிகளுக்குமே, எப்படி ஒரு நல்ல அதிகாரி அவருடைய தலையும் வீட்டுக்காரன் வெட்டி கொண்டு வந்து வச்சு உதை சொன்னால் நீ உதைக்கலாமா அப்படின்னு பல்வேறு விதமான கேள்வி கேட்டிருக்காங்க. உதைச்சது உண்மை இல்லைன்னு ஒரு சில நேரத்தில் நான் சொன்னாங்க. ஆனால் பின்னால் விசாரித்த வகையில் அது கிட்டத்தட்ட உண்மைதான். அது மாதிரி உதைக்க சொல்லியிருக்காங்க.
ம்.
உதைக்க சொல்லி நிர்பந்திச்சதுனால இவங்க உதைச்சாங்களா இல்லை இவங்களுக்கே அந்த வேகத்தில் உதைச்சாங்கிறது நமக்கு சொல்ல முடியாது. ஆனால் வீரப்பன் அந்த தலையை வெட்டிட்டு போயிட்டு அங்கே நெருப்பில் போட்டு காய்ச்சி அதை சிதைக்கிறதுக்கான முயற்சி, அந்த கால்பந்து விளையாடுற மாதிரி அவங்கள வச்சு உதைக்க சொல்லியிருக்காங்க. இது டிசிஎஃப் ஸ்ரீனிவாச கொல்ல வர்றதாக அவங்க வரும்போதே முத்துலட்சுமி மட்டும்தான் இருக்காங்க. அப்போ பெண் ஒருத்தர் தான் இருக்காங்க. அவங்களுக்கு பாதுகாப்பாக அப்போ ஒரு பதினேழு வயசு பதினெட்டு வயசு இருக்கக்கூடிய பையன் ஆத்தூர் முருகேசன் ஒரு தம்பி அங்கே இருந்தாப்புல வீரப்பன் கூட.
ம். ம்.
அவர் ஒகேனக்கல் பக்கத்தில் இருளப்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது, ஊட்டமலை. ஊட்டமலை அது இருளர் பகுதி, பழங்குடி மக்கள் குடியிருக்கக்கூடிய பகுதி. அந்த ஊட்டமலையை சேர்ந்த முத்துன்னு ஒரு பையன், அவங்க ரெண்டு பேரும் சின்ன பசங்க, ஒரு பதினஞ்சு பதினாறு வயசுல அந்த வயசாக இருக்கும். அவங்க ரெண்டு பேரையும் முத்துலட்சுமி பாதுகாப்புக்காக அங்கே விட்டுறாங்க. மீதி எட்டு பேர் தான் இங்கே வந்திருக்காங்க. வீரப்பன் குழுவில் இருந்த மீதி ஆளு தான் வந்து டிசிஎஃப் ஸ்ரீனிவாச கொண்டாடுறாங்க.
ம்.
கொண்டு தலையை எடுத்துகிட்டு போகிறாங்க. எடுத்துகிட்டு போய் அவங்க தங்கியிருந்த இடத்துல இந்த நிகழ்வு நடத்திருக்காங்க. அதுக்கு பிறகு அந்த தலையை அங்கேயே தூக்கி போட்டு போயிடுறாங்க. அது பின்னால் நம்ம காவல்துறையில் மற்றவர்கள்லாம் விசாரிக்கும் போது அந்த நிகழ்வு நடந்திருக்கு. அதான் கர்நாடக காவல்துறையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்றைக்குமே போலீஸ் வந்து ஃபாரஸ்ட்டை மதிக்க மாட்டாங்க. ஃபாரஸ்ட்டை செகண்ட் கிளாஸாக தான் நடத்துவாங்க.
இவர் மேலே கர்நாடகாவில் இருக்கிற அத்தனை அதிகாரிகளுமே தங்களுடைய அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு மேலே ஒரு நிலையில் வச்சு பார்க்குற அளவுக்கு நடந்திருக்காரு. அவரோட பணியாற்றின எம்ஆர் பூஜார், நிறைய அதிகாரிகளை நான் பார்த்தேன். எம்ஆர் பூஜா ஐபிஎஸ், அவர் ஏடிஜி ரிட்டையர்ட் ஆனார். அவரெல்லாம் பார்க்கும்போது சீனிவாச மாதிரி ஒரு அதிகாரி நான் பார்க்க முடியாது. நான் அப்போ தான் குரூப் ஒன்றில் வந்துட்டு முதல் ஜூனியர் ஆஃபீஸர் தான், என்னை விட ஒரு சீனியர் ஆஃபீஸர். ஆனால் என்ன இடத்துல எந் எந்த இடத்துலையுமே எனக்கு ஒரு சீனியர் ஆஃபீஸர் மாதிரியோ அந்த மாதிரி நடந்து மாட்டார். ஜஸ்ட் ஃப்ரெண்ட்லியாகவே தான் நடந்துகிட்டு இருந்தான். என்னுடைய லிமிட் சாமராஜ் நகர் டிஎஸ்பி சர்க்கிள் தான், அதை கடந்து நான் போகணுங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் யானை வேட்டையை கட் தடுத்து நிறுத்தணுங்கிற அந்த நோக்கத்தில் அவர் எவ்வளவு இன்வால்வோடு இருந்தாரோ அதை பார்த்துட்டு என்னுடைய அதிகார எல்லையெல்லாம் கடந்து நான் அவரோட பயணம் பண்ணேன். சாயங்காலம் ஆறரை ஏழு மணி வரைக்கும் நாங்கள் ரெண்டு பேரும் எங்களுடைய ரெகுலர் டியூட்டியை பார்ப்போம். எட்டு மணிக்கு சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் கிளம்பணும்னா தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா எல்லா காட்டுப்பகுதிக்கும் போய் யானை வேட்டைக்காரனை பூரா தேடி எடுத்து பிடிச்சிட்டு வந்துடுவார். எல்லாருடைய தம் கைரேகை ஃபோட்டோ எல்லாம் கலெக்ட் பண்ணி அதெல்லாம் ஒரு ஆவணமாக மாற்றி ஒரு நூற்றி முப்பத்தாறு யானை வேட்டைக்காரனை பற்றி ஒரு தரவுகளை எல்லாம் வரிசைப்படுத்தி அவர் தான் கொடுத்தாரு. காடுகளையும் யானையும் பாதுகாக்கணுங்கிறதுல அவருக்கு இருந்த அந்த அளவு கடந்த ஆர்வம் தான் என்ன அவரோட ட்ராவல் பண்ண வச்சுது. ஆனால் ஒரே ஒரு விஷயம், எனக்கு ஒரு மைசூரில் ஒரு ஜாதி கலவரம் ஏற்பட்டு ஒரு பெரிய ஊரடங்கு உத்தரவு போட்டு ஒரு பதினெட்டு நாள் ஊர் கலவரத்திலே இருந்தது. அந்த கலவரத்தை அணக்கிற அந்த பணிக்காக என்னை வந்து மைசூருக்கு அனுப்பிட்டாங்க. அப்புறம் நான் ஏடிஎஸ்பி ப்ரொமோஷன் ஆகி வந்துட்டேன். ஒருவேளை நான் இந்த கலவரத்தில் வராமல் இருந்திருந்தால் டிசிஎஃப் சீனிவாசோட நான் தொடர்பு இருந்திருப்பேன். கண்டிப்பாக என்கிட்ட அதை பற்றி பேசியிருப்பார், இந்த மாதிரி வீரப்ப வர சொன்னாங்கிறத.
ஏதோ வகையில தவிர் தடுத்திருப்பேன்.
நான் போக தடுத்துருச்சு தடுத்திருப்பேன். அவர் எல்லாரையும் ஒரே மாதிரி தான் மதிப்பார். ஒரு ஆடு மேய்க்கிற பையன்
அந்த எண்ணத்தை தான் போய் எல்லார்கிட்டையும் பழகிறது தான் தங்கச்சிக்கிட்டையும் பேசுனதை வந்து இவங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அது ஒரு
இல்லை, அது ரெண்டு விதமாக நம்ம சொல்லணும் மேடம். ஒன்று என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு ஆண் மேலே எளிதில் வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு, இதுக்கு பழிக்கு பழியாக நம்ம என்ன செஞ்சாலும் அதை சமூகம் ஏற்றுக்கு அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கே கொண்டு வந்துட்டாங்க.
குற்றச்சாட்டு.
அதுவும் ஒரு காரணம்.
ம்.
அந்த மாதிரி புரிதல் ஏற்படுவதற்கான சூழலை இங்கிருந்து சில மக்களும் உருவாக்கியிருக்காங்க.
ம்.
கிராமங்கிறது உங்களுக்கு ஒன்றை விட்டு ஒன்று ரெண்டு மூணுங்கிறத கடந்து கடந்து போக, ஆமாம், அது வேற மாதிரி இருக்குது.
அவங்க புரிஞ்சுக்கிற தன்மைங்கிறதே வேற மாதிரி இருக்கும்.
அந்த மாதிரியான அந்த சூழல் உருவாயிருக்கு. இன்னும் சொல்ல போனீங்கன்னா, அவரோட தொடர்ந்து பயணம் பண்ணதில் பாதி பேர் பெண்கள் இருக்காங்க. இவர் வந்து மருத்துவம் பார்க்குறதுக்கு எங்கேயாவது போகிறதுனாலும், அது யாராவது ஒரு பெண்ணை ஏதாவது ஒரு இடத்துக்கு மருத்துவமனை கூட்டி போகிறனாலும் இன்னும் நாலு பெண்களை கூட்டி தான் போவாங்க.
ம். அசிஸ்டன்ட் மாதிரி
அந்த மாதிரி வச்சுட்டு இருந்திருக்காரு. அது மாதிரி பெண் தொடர்பான அந்த குற்றச்சாட்டில் அவரை உள்ளே கொண்டு வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது.
எங்கேயுமே அவர்
அந்தளவுக்கு ரொம்ப ஜென்யூனாக இருந்திருக்காரு. வீரப்பனை பிடிக்கிறதுக்கான நோக்கத்துக்கு இங்கே வரல. அவருக்கு சாமராஜ நகரனுடைய டிசிஎஃபாக இங்கே வர்றாரு. அவர் வேலை செஞ்சுட்டு இருக்காரு. வேலை செஞ்சுட்டு இருக்கிற நேரத்தில் வீரப்பன் ஒரு முறை சிக்கிறாரு. ஆனால் தப்பிச்சு போயிடுறாரு. அதுக்கு பிறகு அவர் சிக்மங்களூர் டிஎஃப்ஓ போயிடுறாரு.
ம்.
டிசிஎஃப் கர்நாடகாவில் டிசிஎஃப், தமிழ்நாட்டில் டிஎஃப்ஓ, சிக்மங்களூர் டிசிஎஃப்ஓ போயிடுறாரு. சிக்மங்களூர் டிசிஎஃப் ஆக பணியாற்றிக்கிட்டு இருந்த அவர் மீண்டும் இந்த ஊருக்கு வர்றதுக்கான முக்கிய காரணங்கிறத இந்த நிகழ்வு தான்.
ஓ!
எஸ்ஐ தினேஷ் கொல்லப்பட்ட இடம், அங்கே பேசுவாங்க.
ஓகே.
D C F Srinivas இந்த ஊருக்கு மீண்டும் அதிரடிப்படையினுடைய தலைவராக வர்றதுக்கான காரணம் இந்த இடத்துல நடந்த ஒரு நிகழ்வு. போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் வீரப்பனை பிடிக்கிறதுக்காக ஒரு ஸ்பெஷல் டீம் போடுறாங்க. அதுக்கு தினேஷ் அப்படிங்கிற ஒரு சப் இன்ஸ்பெக்டர், ராமலிங்கம், ஜெகநாதன் உள்ளிட்ட ஒரு அஞ்சு சப் இன்ஸ்பெக்டர், ஒரு பத்து கான்ஸ்டபிள், ஒரு பதினஞ்சு பேர் கொண்ட ஒரு டீம் வருது. அதில் ஃபாரஸ்ட் ஆஃபீஸரும் உள்ள இருக்காங்க. இவங்க ஒரு பதினேழு பேர் கொண்ட ஒரு டீம் தான் இங்கே ரெடியாக இருக்காங்க. அதில் ஒரு பதினோரு பேர் இந்த பக்கம் வீரப்பனை தேடி ரைடு வர்றாங்க. ரைடு வர அன்றைக்கி தான் இந்த இடத்துல துப்பாக்கி சூடு நடத்துறாரு. அதன் தொடர்ச்சியாக தான் Karnataka STF ஃபார்ம் ஆகுது. அதில் அஞ்சு பேர் கொல்லப்படுறாங்க. அதுக்கு பிறகு தான் இங்கே STF ஃபார்ம் ஆகுது. அதுக்கு தான் சீனிவாஸ் வர்றாரு. இன்று காவிரி ஆறு இங்கே நீங்கள் இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே கொள்ளிடம், காவிரி, திருச்சி பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டர் அகலம் இருக்கும் ஆறு.
ம். ம்.
ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு நானூறு அடி தூரம் தான் இருக்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
ஆழம் அதிகங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ நூற்றி பத்து அடி, நூறு அடிக்கு மேலே தண்ணி இருக்கும்.
ம்.
இப்போ நூற்றி பத்து ஏன்னா நூற்றி இருபது அடி அப்படிங்கிறது நீர்மட்டம்.
அப்பா! நூத்தி பத்துங்களா சார்? நூ
இந்த இடத்துல மேட்டூர் அணையினுடைய நீர்மட்டம் நூற்றி இருபத்தி நாலு அடியாக இருக்கும்போது அந்த மரத்தில் பாருங்கள் ஒரு கேரி பேக் மாட்டிருக்குல்ல, அது வரைக்கும் தண்ணி இருக்குங்க.
ஆமா சார், ஆமா சார். ஆ.
இப்போ நூற்றி பத்து அடி கீழே போயிட்டு தண்ணி, அதனால் இப்போ கொஞ்சம் தண்ணி கீழே மட்டம் குறைஞ்சிருக்கு.
அது எந்த மாசத்துல? மழை மாசத்துல இருக்கும்?
இல்லை, அணையினுடைய நீர்மட்டம் நூற்றி இருபத்தி நாலு ஓவர் ஃபுல்லாகி போகுது இல்லையா, அந்த நேரத்தில் அணை திறக்காமல் இருக்கும்போது இதில் நூற்றி இருபது அடி தண்ணி நிற்கும்.
அப்ப திறக்கும்போது.
நூற்றி இருபத்தி நாலு வரைக்கும் வரும்.
Okay, okay.
அப்போ அந்த அளவுக்கு மேலே தண்ணி வந்துருங்க. இப்போ வந்து இப்போ நூற்றி பத்து தான் இருக்குது. அதனால் ஒரு பதினாலு அடி கீழே இறங்கியிருக்கு.
ஓ!
இந்த இடத்துல இப்போ சராசரியாக ஒரு இருபது அடி மணல் மூடி இருந்தாலும் எண்பது அடி ஆழம் தண்ணி இருக்குங்க.
அப்பா!
தண்ணி இருக்குது.
ம்.
பெரும்பாலும் இந்த இடத்துக்கெல்லாம் காட்டு விலங்குகள் தண்ணி குடிக்க வராது.
ஆ.
அது குறிப்பிட்ட சில இடங்கள் இருக்குது தண்ணி இறங்கி போய் குடிக்கிற மாதிரி, அந்த இடத்துக்கு மட்டும் தான் வரும், இங்கெல்லாம் வராதுங்க.
ஆ.
இந்த இடத்த தான் வீரப்பன் தேர்வு பண்ணுறார். தேர்வு பண்ணதுன்னா டி எஸ்ஐ தினேஷ் உள்ளிட்ட டீம் ஒரு சாயங்காலம் நாலரை மணி அஞ்சு மணிக்கு வடக்கு பக்கம் ஒகேனக்கல் போகிறாங்க. போகும்போது வீரப்பன் உள்ளிட்ட எல்லாருமே இதுக்கு பக்கத்தில் கர்ணமலைன்னு ஒரு மலை இருக்குது.
ம்.
அடுத்தது அந்த மலைக்கு பக்கத்தில் ஆற்றுல குளிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
ஜீப் போகுது, தினேஷ் தான் போகிறார் அப்படிங்கிறத உறுதிப்படுத்திருக்காங்க. இந்த பக்கம் வந்து ஆடு மேய்க்கிறவங்க விசாரிக்கிறாங்க, தினேஷ் தான் போகிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்ன உடனே இவங்க இந்த இடத்துக்கு வர்றாங்க.
ம்.
இந்த இடம் அப்போ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரோடு இருக்குல்ல, இது இங்கே தான் இருந்திருக்கு.
ம், ம். ம், ம், ம்.
ஒரு எட்டு அடி அகலம் தான் இருந்திருக்கு. இந்த மரத்தை ஒட்டி இருக்கு ரோடு.
ஓ! புரியுது, புரியுது.
இந்த மரத்தை ஒட்டி ஒரு எட்டு அடி அகலத்தில் அந்த ரோடு இருக்குது.
ஆ. ம்.
இந்த கீழே இருக்கிற பாறை இருக்குல்லையா, இந்த கொட்டி கிடக்கிற கல், இந்த கல் எல்லாமே அப்போ மேலே இருக்குது,
ஆமா. ஓ! சரி, சரி, சரி.
மேலே இருக்குது.
Okay, okay.
இந்த கல் இருக்கிற மாதிரியே ஒரு பத்து கல் அப்படி படுக்க படுக்கையாக படுக்க படுக்கையாக இருக்குது.
ஆ, ஆ, ஆ.
இந்த இடத்துக்கு வர்றாங்க. வந்த உடனே இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு கல்லை தூக்கி ரோட்டில் போட்டு இந்த படுக்கையாக இருந்த இந்த கல்லுக்கு மேலே ஏறி உட்காந்துக்கிறாங்க.
ஆ. உட்காந்துக்கிறாங்க பார்க்கறதுக்கு.
உட்காந்து மேலே இருந்து டாப் ஆங்கிள் இருந்து கீழே பார்க்குற மாதிரி உட்காந்துக்கிறாங்க.
ஆ, ஆ. ம், ம். ம்.
உட்காந்துக்கிட்டு வண்டி வரட்டுன்னு வெயிட் பண்ணுறாங்க.
ம்.
சரியாக ஒரு ஆறே கால் நாலு மணி ஆறரை மணி இருட்டுற நேரம் வண்டி அங்கேருந்து வருது.
ம், ம், ம்.
வர்ற வண்டி இந்த இடத்துக்கு வரும்போது ரோட்டில் கல் இருக்குது.
ம்.
கல்லை இறங்கி எடுத்துட்டு தான் வண்டியை நகர்த்தணுங்கிற மாதிரி ஒரு சூழல். போகும்போது அவங்களுக்கு அது தெரியல, பெரிய அளவில் கல்லை வைக்கல, சின்ன சின்ன கல்லாக வச்சுருக்காங்க.
ம். சின்ன சின்ன சின்னதா. அப்ப நம்ம நகர்த்திக்கலாம் தான் நினைப்பாங்க எல்லாரும்.
நகர்த்திலாம் அவங்க இறங்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே வீரப்பன் சொல்லிடுறாரு, நான் தான் முதல்ல அடிப்பேன், அதுக்கப்புறம் தொடர்ந்து அடிங்கன்ட்டு. டிரைவர் சீட்டில் இருந்த நபர் அடிச்சார். ராமலிங்கம் எஸ்ஐ தான் ஓட்டிகிட்டு இருக்காரு. அவருக்கு அடி விழுந்துருது. அடி விழுந்தோடனே ஸ்பாட்லேயே அவுட்டு, மொத்தம் ஃபயரிங்லேயே அவர் அவுட் ஆயிடுறாரு.
ம்.
இவங்க துப்பாக்கி சூடு நடத்திட்டாங்க, நம்ம திரும்ப கவுண்டர் ஃபயர் ஆரம்பிக்கலாம்னு நினச்சி பின்னால் இருந்தவங்க எல்லாம் கவுண்டர் ஃபயர் ஆரம்பிக்கிறாங்க. ஒரு சின்ன ஜீப், அந்த ஜீப்புக்குள்ளே பதினோரு பேர் உட்காந்துருக்காங்க. யாரையும் யாரும் பொசிஷன் எடுத்து த்ரீ not த்ரீல சுடுற அளவுக்கான பொசிஷன் இல்லை.
ஒருத்தருக்கு ஒருத்தர்.
தினேஷ் கிட்ட மட்டும் ஒரு கை துப்பாக்கி இருக்குது, ரிவால்வர் வச்சுருக்காரு.
ம்.
அதில் ஒரு ஃபயர் பண்ணார். ஆனால் ரிவால்வர்னுடைய ஸ்பீடு ஒரு நாற்பது அடி தாண்டி போய் அவங்கள கில்லிங் ரேஞ்சில் அடிக்கிற அளவுக்கு வாய்ப்பு இல்லைங்க.
லாங் இதுல ரீச் பண்ணாது.
அதுவும் சரியாக எய்ம் பண்ணி அடித்தாலுமே போகாது.
ம்.
இவங்க முயற்சி பண்ணிட்டு இருக்க அந்த நேரத்துக்குள்ளேயே தொடர்ந்து தாக்குதல், நாலு பேர் ஸ்பாட்டில் அவுட்.
கண்டினியூஸ். ம்.
பின்னால் இருந்தவங்க எல்லாம் கீழே விழுந்து மேலே விழுந்து படுக்க வச்சு திரும்ப துப்பாக்கியில் சுட ஆரம்பிக்கும் போது மேலே இருந்து நாட்டு துப்பாக்கியில் சுடுறாங்க. அப்போ சுடும்போது அந்த ஒரு துப்பாக்கியில் வரக்கூடிய தோட்டாக்கள் பத்து பதினஞ்சு பரல் அப்படி பிரிஞ்சு பிரிஞ்சு போய் அடிச்சுன்னா எல்லாருக்குமே காயமாயிருது.
ம்.
வெறும் ஒரு நாலு நிமிஷம் அல்லது அஞ்சு நிமிஷம் தான் துப்பாக்கி சூடு நடந்திருக்கு. வண்டியில் இருந்த எல்லாரும் இன்ஜூரியஸ், காயமாயிடுறாங்க. அப்போ ஒரே ஒருத்தர் மட்டும், அர்சு, அவர் பேர் ஏதோ ஒரு அர்சு வரும், அர்சுங்கிற ஒரு சப் இன்ஸ்பெக்டர் மட்டும் இந்த பக்கம் லெஃப்ட்டில் டிரைவர் சீட்டு பக்கத்தில் உட்கார்ந்தவர் உள்ள காலம் தான் நம்ம செத்துருவோம் அப்படிங்கிற முடிவில் டக்குன்னு டோரை திறந்து இறங்கி இதில் இறங்கிடுறாரு. கீழே
ம்.
கீழே இறங்கிடுறாரு. இந்த மரத்துக்கு கீழே நின்றுக்கிறார். நின்றுட்டு இது கீழே டவுனில் உங்களுக்கு ஒன்றும் மேலே இருந்து எய்ம் பண்ணி சுட முடியல அவங்கள.
ம், ம், ம்.
கீழே இறங்கி நின்றுக்கிறாரு.
ம்.
நான் இன்னும் உயிரோடு தான் இருக்கேன், என்ன எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி அவர் உள்ளேருந்து ரிவால்வரில் ஃபயர் அடிக்கிறார். இந்த மேலே உட்காந்தவங்க எல்லாமே எல்லாமே அடிபட்டாங்க, இனி நம்ம கிட்ட போவோம், போய் தூ ஆயுதத்தை எடுக்கலாமோ அல்லது ஏதோ ஒன்று செய்யலாம் அப்படிங்கிறத முயற்சி பண்ணும்போது இவர் இங்கிருந்து எந்திரிச்சு எந்திரிச்சு ஃபயர் பண்ணுறார்.
ம்.
அவங்களால இங்கே ஃபயர் பண்ண முடியல. அவங்க வண்டியிலிருந்து துப்பாக்கி எடுக்கிறதுக்கான ஒரு முயற்சி எடுக்கிறாங்க. ஆனால் உள்ள ஒருத்தர் இருக்கிறனால இவர்கிட்ட என்ன மாதிரியான ஆயுதம் இருக்குது, நம்ம போனால் அடி விழுகுமா அப்படிங்கிறத அவங்களால கணிக்க முடியல.
ஆயுதங்கள்.
அதனால சரி வேணாம் விடு, எல்லாம் அடிபட்டு நம்ம வந்த நோக்கம் அடிக்கணும்னு நினச்சா அடிச்சிட்டான், நாலு பேர் செத்துட்டான் வா போலான்ட்டு போயிடுறாங்க. அவங்க ரொம்ப தூரம் போனதுக்கு பிறகு வண்டிக்கு மேலே ஏறி வந்த தேவராஜர் அப்புறம் உள்ளே இருக்கிறவங்கள பார்க்குறாரு. மல்லண்ணான்னு ஒரு சப் இன்ஸ்பெக்டர் மட்டும் கொஞ்சம் கையில் அடிபட்டிருந்தாலும் நினைவோடு இருக்கார்.
கையில.
அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து டிரைவிங் சீட்டில் இருந்த ராமலிங்கத்தை தூக்கி பக்கத்து சீட்டில் போட்டு இறந்து போனவங்கெல்லாம் ஒரு மாதிரி ஒழுங்கு பண்ணிட்டு காயம்பட்டவங்களை பூரா திரும்ப உட்கார வச்சு வண்டியை ரிவேஸ் எடுத்து கொஞ்சம் தூரம் கொண்டு போயிட்டு அப்புறம் அப்படி திரும்பி போயிடுறாங்க. அந்த துப்பாக்கி சூடு நடத்தும் போது இந்த இடத்துல பெரிய பெரிய பாறைகளாக நிறைய இருந்தது. இப்போல்லாம் ரோடு போடுறதுக்காக இதை அப்புறப்படுத்தி எல்லாமே கீழே இழுத்து போட்டாங்க.
ம்.
இன்னும் சொல்ல போனால் இந்த மரம் இருந்த இடம், இந்த ரோடு இதெல்லாம் வந்து அப்போ ஆற்றங்கரையாக இருந்திருக்கு.
ம்.
இப்போல்லாம் பாறையை போட்டு ரோடை அகலப்படுத்தியிருக்காங்க.
ம். ம்.
அப்போது வீரப்பன் குழுவினர் அங்கிருந்து துப்பாக்கியில் சுட்டதில் இந்த இடத்துல இந்த ஜீப் மேலே பட்டும் படாமலும் போய் அடித்து அடி தான் இந்த மரத்தில் பாருங்க எல்லாமே காயங்கள் இருக்காங்க.
ஓ!
இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று ஏப்ரலில் நடக்குது.
இந்த நிகழ்வு நடந்ததுக்கு பிறகு அடுத்த நாள் தான் Karnataka STF ஃபார்ம் பண்ணுறாங்க.
ஓ!
அந்த எஸ்டிஎஃப்க்கான சீஃப் ஆஃபீஸராக ஒரு ஐஜி வர்றாரு வர்றாரு அவருக்கு நேட்டிவ் சிக்மங்களூர்.
ஓகே, ஓகே. அதே சிக்மகளூர்ல ஃபாரஸ்ட் ஆபீசரா இருந்த டிசிஎஃப் ஸ்ரீனிவாஸ் இந்த ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி வராரு அப்படிங்கிறத சொல்லி முடிச்சாரு சிவசு சார். தினேஷுக்காக உருவாக்கி இருக்க அந்த நினைவிடத்தை போய் பார்த்தோம். ஒரு சின்ன அதிர்ச்சி காத்திருந்தது. கிரானைட்ல கட்டியிருந்த அந்த நினைவிடத்தோட படிக்கட்டுகளை யாரோ பாறாங்கல் போட்டு உடைச்சிருந்தாங்க.
தமிழ்நாட்டோடு தொடர்புடைய தமிழர்கள் மேலே கர்நாடக அரசுக்கு காவல்துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு கோபம் வர்றதுக்கான காரணம் தேவையில்லை.
தேவையில்லாம ஒரு கோவம் வரும் சார்.
இதனால பாதிக்கப்படுறது இந்த பகுதியில் இருக்கிற தமிழர் தான் பாதிக்கப்படுவான். இது எவனோ எங்கிருந்தோ வந்து செஞ்சுட்டு போயிருக்கான். மேட்டூர்லேருந்து கொளத்தூர் போகிற வழியில் அஞ்சாவது கிலோமீட்டர் மூலக்காடுங்கிற இடம். அதனுடைய வலது பக்கமாக மேட்டூர் அணையினுடைய நீர்பிடிப்பு பகுதியை நோக்கி போகக்கூடிய ஒரு பாதை இருக்கும். இது இந்த ஊர் மக்களுடைய பொது மயானம் இந்த ஏரியா.
வீரப்பன் சமாதிக்கு வந்திருக்கோம். ஒரு சாம்ராஜ்யத்தையே கட்டி ஆண்ட ஒரு மனுஷனுடைய சமாதிக்கு முன்னாடி நின்றப்ப பலவிதமான எண்ணங்கள் மனசுக்குள்ள ஓடுச்சு. என் மனசுல இருக்க எல்லா கேள்விகளையும் சிவசு சார் கிட்ட கேட்டேன். அவரும் ரொம்ப அழகாவே பதில் சொன்னார். இந்த சீரீஸ் அடுத்த பாகத்தோட முடியுது. மிகப்பெரிய ஆச்சரியம் உங்களுக்கு காத்திருக்கு.
பக்கம் வந்துட்டாங்க. இது நல்லாம்பட்டி பேருந்து பஸ் ஸ்டாப்.
எத்தனை வருஷமா இங்க இருக்கீங்க? தங்கான உங்களுக்கு தெரியுங்களா?
நாங்கள் இருக்கோங்க ஒரு முப்பது வருஷமாக இருக்கோங்க. இந்த இது கீழே இந்த காட்டுக்கு அடுத்த காடுக்கு போகணும். அதுக்கு அடுத்தது அந்த வயல் காட்டுக்கு அந்தானுக்கிறது தான் அவனுது. எல்லாம் காலி. யாரும் அவனும் காலி, அவங்க வீட்டுக்காரி காலி, அவங்க பையன் ஒன்று காலி. யார் இருக்கிறாங்க? அவங்க யாருமே இல்லை. வீரப்பங்க கேரான்னு வந்தால் கூட நைட்டில் வருவாங்க.
எப்படி போனீங்க அந்த பாதையை தேடி அப்படின்னா, இல்ல அங்க ஒரு மூணு கல்லு வச்சுட்டு போயிருந்தாங்க, அந்த ரூட்டு வழியா வர சொன்னாங்க எங்களை.
இல்லை, மு முன்னாலே ஒரு ஐயந்தூரம் அங்கேருந்து வந்துடுறாரு.
ம்.
இந்த இடத்துக்கு வாயிட்டு சொல்லியிருக்காங்க. அந்த இடத்துல இந்த இடத்துல வந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அடையாளம் வச்சுருப்போம்.
சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செய்து பண்ணிடுங்க. நோட்டிபிகேஷன் பட்டனை ஆன் பண்ணி வைங்க.